ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு கம்மஞ்சோறு ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை சமையல் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நிறைய பேர் இது வந்து கஷ்டம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாமே வீட்டில் இருப்பீங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம கம்பை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணி போட்டு அதுக்கு மேலே அந்த கம்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிருக்கும். இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த காரல் தன்மை அடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போவே உப்பு ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். அது வந்துட்டு ரெண்டு முறையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இது மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர் கம்புக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அதில் ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன் இன்னும் கொஞ்சமாக. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பொறுமையாக இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டாமல் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு குக்கரில் நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதில் வளையத்தை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதில் மூடி போட்டு இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா விசில் போட்டுருங்க. இப்போ விசில்லாம் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து சூடாக சாம்பாரோடு நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லையா நல்லா ஆற விட்டுட்டு கம்மங்கூழாகவும் எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் க ஆற விட்டதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் நல்லாவே இருக்கும். இந்த சம்மர் சீசனுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.